சில்லறை எரிப்போம் கல்லறை வரைக்கும் இறந்து நீ போனதற்கு.
விஸ்வா, என்ன விஸ்வா?
சுகுமாரப்பா இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. வண்ண மலர்களினாலே அலங்கரித்தோம் உன்னோட வாகனத்தை. இருந்து ஒரு தடையாவது பாருங்க ஐயா உன்னை காண வந்த ஜனத்தை. சிரிச்ச முகமோ இன்னும் ஜொலிக்குது என்னோட கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போல ஆசைப்பட்டு நீ ஏறின பல்லக்குல. சிரிச்ச முகமோ இன்னும் ஜொலிக்குது மனைவி கஸ்தூரி கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போல ஆசைப்பட்டு நீ ஏறுவ பல்லக்குல. ஒரு வார்த்தை கூரையா மண்ணுக்குள்ளையா, படுத்து உறங்கவா நீ போவ. சில்லறை எரிப்போம் கல்லறை வரைக்கும் இறந்து நீ போனதற்கு. நீங்க இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. மலர்களினாலே அலங்கரித்தோம் உன்னோட வாகனத்தை. எழுந்து ஒரு தடையாவது பாருங்க ஐயா உன்னை காண வந்த ஜனத்தை. சிரிச்ச முகமோ இன்னும் ஜொலிக்குது என்னோட கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போல ஆசைப்பட்டு நீ எருவ பல்லக்குல. சிரிச்ச முகமோ இன்னும் ஜொலிக்குது சுமன் கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போல ஆசைப்பட்டு நீ எருவ பல்லக்குல. ஒரு வார்த்தை கூரையா மண்ணுக்குள்ளையா படுத்து உறங்கவா நீ போ. சில்லறை கல்லறை வரைக்கும் இறந்து நீ போனதற்கு. நீங்க இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. இறைவனுக்கு இரக்கமும் இருக்கா, இறப்பது இயற்கையின் கணக்கா? உயிரையும் வலை போட்டு பிடித்தானே. மனிதனாக பிறப்பது அரிது, சிலருக்கு இது எங்க தெரியுது. இறைவனுக்கு இரக்கமும் இருக்கா, இறப்பது இயற்கையின் கணக்கா? உயிரையும் வலை போட்டு பிடித்தானே. மனிதனாக பிறப்பது அரிது, சிலருக்கு இது எங்க தெரியுது. இறந்துட்டா காலாட்ட முடியாது, மண்ணில வைப்பாங்க படுக்க, யாராலும் முடியாது தடுக்க. தனிமையா உறங்கணும் நீயும் அங்கே.
சாங்கியத்தை நாங்க சொல்லி மூணு பிடி மண்ணேலி சுகுமார பாவ மறைப்போம் அந்த ஆறு அடிக்குள்ள. இறைவனுக்கு இரக்கமும் இருக்கா? இறப்பது இயற்கையின் கணக்கா? உயிரையும் வலை போட்டு பிடித்தான். மனிதனாக பிறப்பது அரிது, சிலருக்கு இது எங்க தெரியுது? இறந்துட்டா காலாட்ட முடியாது, மண்ணிலே வைப்பாங்க படுக்க, யாரால முடியாது தடுக்க. தனிமையா உறங்கணும் நீயும் அங்கே. சாங்கியத்தை நாங்க சொல்லி மூணு பிடி மண்ணேலி, சாங்கியத்தை நாங்க சொல்லி மூணு பிடி மண்ணேலி சுகுமார மறைப்போம் அந்த ஆறு அடிக்குள்ள. சில்லறை அரைச்சோம் கல்லறை வரைக்கும், சில்லறை அரைச்சோம் கல்லறை வரைக்கும், இறந்து நீ போனதற்கு இந்த இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. ஐயா உன் ஞாபகம் வருது, திசையெல்லாம் உன் முகம் தெரியுது. மரணத்தை நினைச்சா கவையில் இரவெல்லாம் தூக்கமும் வரல, கேட்கணையா உன்னோட குரல. சுகுமாரையா ஞாபகம் வருது, திசையெல்லாம் உன் முகம் தெரியுது. மரணத்தை நினைச்சா காவயிர் எரியுது, இரவெல்லாம் தூக்கமும் வரல, கேட்கண்ணையா உன்னோட குரல. கடைசியா பிரகாஷ் சிவன் சுமன்னு தூங்கணும் அடியில. வாழ்க்கையும் இரண்டு தான் போச்சு, நீ எல்லில்லா தனி மரமாச்சி, கண் முன்னே போனது உன் மூச்சு. வாழ்ந்து வந்த வீட்டுக்குள்ளே ஓவியமா தொங்கையிலே, கஸ்தீர் கண்ணீரும் மாறாய் வழியுது, ஆறுதல் சொல்ல. ஐயா உன் ஞாபகம் வருது, திசையெல்லாம் உன் முகம் தெரியுது. மரணத்தை நினைச்சா காவையில் எரி, இரவெல்லாம் தூக்கமும் வரல, கேட்கலையா உன்னோட குரல. கடைசியா நான் தூங்கணும் உன் மடியில். வாழ்க்கையும் இருண்டுதான் போச்சு, நிழலில்லா தனி மரமாச்சு, கண் முன்னே போனது சுகுமார் மூச்சு. வாழ்ந்து வந்த வீட்டுக்குள்ளே ஓவியமா தொங்கையிலே கண்ணீரும் ஆறாய் வழியுது ஆறுதல் சொல். வாழ்ந்து வந்த வீட்டுக்குள்ளே ஓவியமா தொங்கையிலே கஸ்தூரி கண்ணீரும் ஆறாய் வழியுது பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல. சில்லறை சில்லறை இருக்கும் கல்லறை வரைக்கும் இறந்து நீ போவதற்கு, எங்க இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. வண்ண மலர்களினால் அலங்கரிப்போம் உன்னோட வாகனத்தை. எழுந்து ஒரு தடையாவது பாருங்க ஐயா உன்னை காண வந்த ஜனத்தை. எழுந்து ஒரு தடையாவது பாருங்க ஐயா உன்னை காண வந்த ஜனத்தை. எழுந்து ஒரு தடையாவது பாருங்க ஐயா உன்னை காண வந்த ஜனத்தை.